ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த புதன்கிழமை அதிகாலையில் நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக, தைரியமாக இருப்பீர்களாக. இம்மட்டும் நடத்தின எபினேசர் இனியும் நமது மத்தியில் அவர் இம்மானுவேலாய் இருக்கிறவராகவே இருக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். இந்த காலை வேளையில ரோமருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் 11ஆம் வசனங்களை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அப்போ இந்த வார்த்தைகளை உங்களுக்கு முன்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். என்ன விசுவாசிக்கிறது? அதை குறித்து முந்தின வசனத்தில் சொல்லியிருக்கிறது என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். அப்ப நம்முடைய இருதயத்தில் விசுவாசிக்கக்கூடிய காரியம் என்னவென்று கேட்டால், நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் மரித்து போன ஒரு தெய்வம் அல்ல, ஜீவனற்ற ஆண்டவர் அல்ல. அவர் மரித்தோரிலிருந்து உயிரோடே எழும்பின ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. இது இருதயத்திலே விசுவாசித்தால் நாம் ரட்சிக்கப்படுவோம். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கப்படும். அதற்கு அடுத்த வசனத்தில் என்ன சொல்லிருக்கு? அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை. அவனுடைய விசுவாசம் அவனை வெட்கப்படுத்தாது. ஏனென்று கேட்டால், அவனுடைய விசுவாச வாழ்க்கையில ஆண்டவராகிய கர்த்தர் ஜீவன் உள்ளவர் என்பதை நாளுக்கு நாள் வெளிப்படுத்தத்தக்கதாக தேவன் அவனை எடுத்து பயன்படுத்துவார், மற்றவர்களுக்கு முன்பாய் உபயோகிப்பார், அவனை ஆசீர்வதிப்பார். ஸோ இந்த கால வேளையில நான் உங்களை சொல்லுகிறது என்னவென்று கேட்டால், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கர்த்தருடைய ஊழியங்களை நிறைவாய் செய்வான். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை. இதை யார் சொல்லுகிறது என்று வேதம் சொல்லுகிறது.
அப்ப யாருக்கு இது? யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, வித்தியாசமே இல்லை. எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னாயிருக்கிறார். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும். நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறது மாத்திரமல்ல, இந்த வார்த்தையை அங்கே எங்கேயா நம்ம சிதற விடும்போது, விதைக்கும் போது அதை விசுவாசிக்கிற யாவரும் ரட்சிக்கப்படுவார்கள். ஏனென்று கேட்டால் இந்த கர்த்தருடைய வார்த்தை விசுவாசிக்கிற நமக்கு தேவ பலனாயிருக்கிறது. இந்த காலை வேளையில அதை நாம் அனுபவிப்போமா? பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இந்த புதன்கிழமை காலையில கேட்ட வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கைக்கு அது பலனாயிருக்க, துருகமாக இருக்க, ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற, உம்மை விசுவாசிக்கிற மக்களாய் காணப்பட உதவி செய்யும். எங்கள் ஓட்டத்தை பொறுமையோடு ஓட உதவி செய்யும். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். அப்படி செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். விசுவாசியுங்கள், வெட்கப்படாமல் இருங்கள், ரட்சிக்கப்படுங்கள், ஆசீர்வாதமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.